யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் யூதா தேசத்தை பட்சித்து போட்டபோது தேசத்திலே துக்கம் உண்டானது. யூதாவின் மனுஷர் மத்தியிலே சந்தோஷம் இல்லாமல் போனது. அப்பொழுது அவர்கள் தங்கள் பாவங்களுக்கு மனம் திரும்பி தம்மிடம் திரும்ப வேண்டுமென்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அவருடைய கிருபையையும் இரக்கத்தையும் நாட வேண்டும் என்றும் எதிர்பார்க்கிறார். அப்பொழுது அவர்கள் இழந்து போன சந்தோஷத்தை அவர்களுக்கு திரும்பவும் கொடுப்பதாக வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆம், நம்முடைய தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் வெட்கப்படுத்தவோ கஷ்டப்படுத்தவோ விரும்ப மாட்டார். அதனால்தான் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்பொழுது அவரிடத்தில் திரும்பி அவருடைய கிருபையையும் இரக்கத்தையும் தேடி வருவோம் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார். எனவே இன்றே நாம் நம்முடைய பாவங்களையும் மீறுதல்களையும் தேவனிடத்தில் அறிக்கையிட்டு மனம் திரும்பி அவரிடம் செல்ல ஆயத்தமாவோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.